வணக்கம். 2/10/2025 இன்று அமரர்களான குமாரு இராமநாதன் அவர்களும் ராஜரட்ணஅம்பாள் இராமநாதன் அவர்களும் அவர்களின் திதியை முன்னிட்டு அவர்களின் நல்வழி நினைவு கூறப்படுகிறது. முன்னோர்களின் நினைவுகள் எப்பொழுதும் எம்மை வாழ்வில் நல்ல வழியில் நடத்தும் ஒளியாக திகழ்கின்றன. இந்த நினைவு நாளில் பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவர்களின் மகன் திரு இராமநாதன் குசலராஜா அவர்களும் அவரது துணைவியார் திருமதி பவானி குசலராஜா அவர்களும் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் உயரிய பணிக்காக 100 யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். இந்த செயல் முன்னோர்களின் ஆத்மா சாந்திக்காக மட்டுமன்றி சமூகத்திற்கும் ஒளிவிளக்காக விளங்கும். பிறர் நலனுக்காக செய்யப்படும் அன்பளிப்பு எப்போதும் உயர்ந்த புண்ணியமாக கருதப்படுகிறது. இத்தகைய உயரிய மனப்பான்மையை கொண்ட குடும்பத்திற்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அமரர்கள் இருவரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.